வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி நம்ம அதிரசம் செய்கிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்துட்டு அரைப்படி அரிசி எடுத்திருக்கோம். இது ரேஷன் கடை பச்சரிசி தான். இது ரேஷன் பச்சரிசியில் ரொம்ப நல்லா வரும் பலகாரங்கள்லாம். நான் எப்போ செய்தாலும் நான் ரேஷன் பச்சரிசியில் தான் செய்கிறது. முறுக்கு, ஓட்டோட, அதிரசம் எது செஞ்சாலும் ரொம்ப நல்லா வரும். இப்போ நம்ம நல்லா ஒரு அரைப்படி அரிசி எடுத்து நம்ம ஒரு 3 ஹவர் ஊற வச்சுட்டு காத்தார வச்சுக்குவோம். காத்தார வச்சுட்டு நம்ம எடுத்து மிக்சி ஜார்லேயே போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா காத்தாரிட்டது மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்குவோம். பொடி பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சுக்குவோம். அப்போ அந்த குருணையெல்லாம் கொஞ்சம் இருந்ததுன்னா கூட நம்ம இன்னொரு முறை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு தான் ஒரு முறை ஜலிச்சுக்கிட்டு நம்ம வச்சுக்குவோம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு காசிக்கலாம். நான் 3/4 கிலோ அரிசி எடுத்ததுக்கு நான் வந்துட்டு கொஞ்சம் 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம 1/2 கிலோ வெல்லத்துக்கு 1 கிலோ அரிசி போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், திட்டமாக இருக்கும் அது இனிப்பு. இது கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும் இந்த இதுக்கு. நம்ம அதுக்கு கொஞ்சம் சுக்கு பொடியும் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பாகு ரெடி ஆகிட்டது. மாவு போட்டு கிளறி வச்சுருவோம். நம்ம மாவு போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கட்டி இல்லாத கிளறி கொடுத்துட்டு அது மேலே காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். நெய் போட்டு மூடி வச்சுட்டு நம்ம மறுநாள் செய்யலாம், இல்லை 2 நாள் பொறுத்து கூட செய்யலாம் நம்ம. அப்போ நம்ம அதிரசம் நோன்பு இருக்கிறவங்க அப்போவே பாகு எடுத்து அப்போவே செய்வாங்க. நம்ம சும்மா செய்கிறதுக்குன்னும் போது நம்ம 2 நாள் மூடி வச்சுட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாப்பிட்டா மெத்துன்னு இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும் அதிரசம். இப்போ நமக்கு மறுநாள் தான் செய்கிறோம். நம்ம பாகு எடுத்துட்டு தட்டி போடலாம், எண்ணெயில் போடலாம். முதல்ல நம்ம தட்டி வச்சுக்குவோம். கொஞ்சம் அதிரசங்க தட்டி வச்சுட்டு நம்ம கடாயை போட்டோம்னா சரியாக இருக்கும். எண்ணெய் போட்டோம்னா சரியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் எண்ணெய் காயஞ்சிச்சுனாலும் நமக்கு வந்துட்டு போட்டோம்னா கரிஞ்சிடும். அப்போ நம்ம மீடியமான தீ வச்சு நம்ம போட்டு எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும் அதிரசம் போட்டு எடுக்கும்போது. இப்போ ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக போட்டுக்கலாம் அதிரசம். இப்போ நமக்கு அதிரசம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு தீபாவளி கொஞ்ச நாள் தான் இருக்குது. நமக்கு தேவை அதிரசம், ஓட்டடை, முறுக்கெல்லாம் தேவைப்படும். அப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி பார்க்கும்போது சாப்பிட்ணுன்னு தோணும், செய்யலான்னு தோணும். Thank you.